இந்த ஜேர்னியே வந்து இதில் நம்ம ஜெயிப்போம் அதுக்கப்புறம் நம்ம நினச்சி எக்ஸ்பெக்டேஷ் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது வராமல் இருக்கலாம் அதை விட பெருசாக வரலாம் இந்த மாதிரியெல்லாம் நடக்கும் பட் த ஜேர்னி இட்ஸ் எல்ஃப் இஸ் ஸோ பியூட்டிஃபுல் அந்த பயணமே அவ்வளோ அழகானது அண்ட் சினிமாவில் வந்து நம்ம அந்த உழைப்பையும் அந்த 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 ஒரு பேஷனும் இருந்தால் நம்மளை ஏமாற்றவே ஏமாற்றாது நம்ம ஒன் பர்சன்ட் போட்டோம்னா அது ஹண்ட்ரட் பர்சன்ட்டாக நமக்கு திரும்பி வரும் ஒன் பர்சன்ட் ஹார்ட் ஒர்க் போட்டோம்னா நம்ம சின்சியராக இருந்தோம்னா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு ரிவார்டிங்காக இருக்கும் அந்த ஒன் பர்சன்ட் இன்சின்சியரிட்டி காமிச்சோம்னா அதே மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு திருப்பி அடிக்கும் இயக்குனர் சிவபிரகாஷ் இயக்கத்தில் காமாட்சி ஜெயகிருஷ்ணன் இ ஃபை என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் பேர் அன்பும் பெருங்கோபமும் இந்த படத்திற்கு இசை ஞானி இளைய ராஜா இசை அமைக்கிறாரு அண்ட் இந்த படத்தினுடைய ஆடியோ ரிலீஸ் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு என் பேர் சிவபிரகாஷ் பட் என் பேர் சிவபிரகாஷ்னு சொல்றதோட பாலமஹேந்திராவின் மாணவன் என்பது தான் எனக்கு பெருமையா இருக்கு எங்க ஐயா வந்து ஒன்னே ஒன்று ஒரு புத்தகம் தன் வாசகனை தேடிக்கொள்ளும் அப்படின்வாரு அதே மாதிரி ஒரு படைப்பு ஒரு கதை அதற்கான ஆட்களை தேடிக்கொள்ளும் என்று சொல்வார்கள் அப்படி இந்த கதை இதற்கான ப்ரொடியூசரில் ஆரம்பிச்சு நடிகை நடிகைகள் ஆரம்பித்து டெக்னீஷியனில் ஆரம்பித்து எல்லாத்தையும் அதே தேடிடுச்சு சிந்தனையும் சிரிப்பும் தான் மனிதனை விலங்கிலமிழ்ந்து பிரித்து காட்டுகிறது பட்டங்களால் தன்னை அலங்கரிப்பவனை விட நல்ல சிந்தனைகளால் அலங்கரிப்பவனே மேன்மையானவன் அப்படி ஒரு நல்ல சிந்தனை உள்ள ஒரு சாமானியனின் கதை தான் இந்த பேரன்பும் பெருங்கோபமும் எனக்கு இந்த வாய்ப்பளித்த அண்ணன் ஜெயகிருஷ்ணன் அவர்களுக்கு நன்றி நன்றி இருந்த அனைவர்களுக்கும் நன்றும் பேரன்பும் பெருங்கோபமும் என்ற ஒற்றை சிந்தனையோடு ஒத்த சிந்தனை உள்ளவர்கள் எல்லாம் ஒருங்கிணைந்த மேடையை அந்த மேடையை நான் பார்க்குறேன் அனன் சித்ரா லட்சுமான் சொன்னது மாதிரி நேற்று படத்தை பார்க்குற வாய்ப்பு அண்ணன் சீமான் அவர்களோடு அமர்ந்து அந்த படத்தை பார்க்குற வாய்ப்பு கிடச்சிச்சு அதுக்கு வந்து நம்முடைய மூத்த அண்ணன் தங்குபச்சன் அவர்களுக்கு தான் நன்றி சொல்லணும் ஏன்னா படத்தை பார்த்தோம் ரொம்ப அழகான படம் நிறைய நேரத்தை நான் எடுத்துக்க விரும்பவில்லை காலகாலமாக மானோட ஜாதி ஜாதியை வேண்டு இருக்கிற ஒரு மானோட ஜாதி தொடர்ந்து ஒரு யுத்தத்தை நடத்திட்டே இருக்கு அவன் அவன் ஜாதியை அவன் அவன் கொண்டாடினாலும் பொது வெளியில் ஜாதிக்கு எதிரானவன் போல தன்னை சித்தரித்துக் கொள்வதில் எல்லாம் முனைப்பாக இருக்கிறான் அந்த முனைப்பில் ஒரு சதவீதம் உண்மையாக இருந்தால் இந்நேரம் ஒரு மிகப்பெரிய தீர்வு கிடைத்துவிடும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆதங்கம் எல்லா படைப்பாளன்குள்ளேயுமே இருக்கு அந்த ஒரு பெரிய யுத்தத்துடைய தொடர்ச்சியாகத்தான் நான் பேரன்பையும் பெருங்கோபத்தையும் பார்க்கிறேன் அடுத்தடுத்த கடத்துக்கு பலது இல்லாமல் சிந்தனை என்கின்ற வலுவான ஆயுதத்தோடு இந்த யுத்தத்தை தொடர்ந்து படைப்பாளிகளும் படைப்புகளும் சிந்தனையாளர்களும் சமூக சிந்தனையாளர்களும் எடுத்துக்கொண்டு நகர்ந்து கொட்டே போயிடுறார்கள் அதனுடைய அடுத்த கட்ட ஒரு மிகப்பெரிய நகர்தலாக இந்த படம் இருக்கிறது ஜாதிக்கு எதிரான படம்தான் ஆனால் அது எங்கே போய் முடியும் அப்படிங்கிறத காலப்போக்குல இது ஒரு மிகப்பெரிய ஜன்னலையோ ஒரு பெரிய வாசலையோ திறந்திருக்கிறது என்ற நம்பிக்கை இருக்கிறது எந்த மேடையில நான் ரொம்ப விரும்புகிறதுன்னா தினந்தோறும் அண்ணனுடைய பேச்சை கேட்டுக்கிட்டே இருந்தாலும் இந்த மாதிரி மேடைகளில் தான் அண்ணனுடைய குரல் ரொம்ப அழுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால என்னுடைய நேரத்தையும் அண்ணன் சீமான் அவர்களுக்கு கொடுத்து நடித்த அத்தனை பேருக்கும் அற்புதமாக பண்ணியிருக்காங்க அற்புதமாக பண்ணியிருக்காங்க அழகாக வேலை வாங்கியிருக்கீங்க எப்போதுமே வந்து ஒரு வலுவான சிந்தனைக்கு பிரம்மாண்டம் தேவையில்லை என்ற அழுத்தமாக ஒரு விஷயத்த சொல்லலாம் அதுபோல் இந்த வலுவான படத்திற்கு பிரம்மாண்டம் தேவையில்லை என்றாலும் நம்மளுடைய பிரியங்கள் தேவைப்படுகிறது உங்கள் பிரியத்தால் இந்த படம் வெற்றி பெறட்டும் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள் மேடையை அலங்கரித்து கொண்டிருக்கும் அனைத்து பெரியோர்களுக்கும் என்னோடய வணக்கம் நான் ஏன் பெரியோர்கள் சொல்கிறேன்னா வயசில் இல்லை மாஸ்டர் மைண்ட்ஸ் மாஸ்டர் திங்கர்ஸ் ரைட்டர்ஸ் போயட் கலைஞர்கள் அனைவரும் இங்கே இருக்காங்க இந்த மேடையை பார்க்கும்போது எனக்கு என்னோடய ஃபஸ்ட்டு படம் ஆரோகணம் தான் ஞாபகம் வருது அன்றைக்கி அங்கே பாலச்சந்தர் சார் இருந்தார் பாரதி ராஜா சார் இருந்தார் பாலுமகேந்திரா சார் இருந்தார் ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு வைப் யூனோ இங்கே எனக்கு தெரியுறது ஸோ உங்களுக்கு இது டெப்யூ ஃபிலம் ஹீரோக்கு டெப்யூ ஃபிலிம் டிரெக்டருக்கு டெப்யூ ஃபிலிம் ஹீரோயினுக்கு டெபியூ ஃபிலிம் அப்படி எல்லாருக்கும் டெப்யூ ஃபிலிம் ஸோ இட்ஸ் சச் அன் இம்பார்ட்டண்ட் டே ஃபார் தெம் அந்த மாதிரி ஒரு நாளில் இத்தனை பேரும் இங்கே வந்து அவங்கள வாழ்த்துறது இது ஒரு பெரிய ஒரு பிளெஸ்ஸிங் ஆரோகணம் யூனோ மியூசிக் ரிலீஸ் அன்னைக்கு அந்த ப்ரெஸ் மீட்டுக்கு முன்னாடி நாங்கள் படத்தை காமிச்சிட்டு தான் அப்புறம் எல்லாரையும் மேடைமேல ஏற்றினோம் அதே மாதிரி இன்றைக்கி இங்கே வந்து பேசினவங்க எல்லாருமே மோஸ்ட் ஆஃப் தெம் ஹவ் சீன் த மூவி இல்லையா படத்தை பார்த்துட்டு இப்போது சுஷீந்திரன் சார் பேசும்போது அவர் படம் பார்த்துட்டு அவ்வளோ உணர்வு பூர்வமாக பேசினாரு ஹீஸ் இஸ் அ ப்ரில்லியன்ட் டிரெக்டர் ப்ரில்லியன் ரைட்டர் இப்போ அவர் வந்து எனக்கு கிளைமேக்ஸ் வந்து இவ்வளோ தூரம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துன்னு சொல்லும்போது நமக்கு அது நிஜமாவே இந்த படத்தை பார்க்கணும்னு தோணுது ஸோ இந்த மாதிரி ஒரு மியூசிக் ரிலீஸ்க்கு முன்னாடி படத்தை காமிச்சிட்டு அவங்க பேசும்போது யூனோ பிலீவபுளா இருக்கு அது ஒரு பெரிய ஒரு கான்ஃபிடென்ஸ் அது டிரெக்டரோடும் ப்ரொடியூசரோடும் கான்ஃபிடென்ஸ் நினைக்கிறேன் அது அண்ட் இந்த டீமுக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா இந்த ஜேர்னியே வந்து இதில் நம்ம ஜெயிப்போம் அதுக்கப்புறம் நம்ம நினச்சி எக்ஸ்பெக்டேஷன் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது வராமல் இருக்கலாம் அதை விட பெருசாக வரலாம் இந்த மாதிரி எல்லாம் நடக்கும் பட் த ஜர்னி இட்ஸ் செல்ஃப் இஸ் ஸோ பியூட்டிஃபுல் அந்த பயணமே அவ்வளோ அழகானது அண்ட் சினிமாவில் வந்து நம்ம அந்த உழைப்பையும் அந்த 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 ஒரு பேஷனும் இருந்தால் நம்மளை ஏமாற்றவே ஏமாற்றாது நம்ம ஒன் பர்சன் போட்டோம்னா அது ஹண்ட்ரட் பர்சன்ட்டாக நமக்கு திரும்பி வரும் ஒன் பர்சன் ஹார்ட் ஒர்க் போட்டோம்னா நம்ம சின்சியராக இருந்தோம்னா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு ரிவார்டிங்காக இருக்கும் அந்த ஒன் பர்சன் இன்சின்சியரிட்டி காமிச்சோம்னா அதே மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு திருப்பி அடிக்கும் அதுதான் சினிமா ஸோ த என்னோட என்னோடய அண்டர்ஸ்டாண்டிங் ஸோ எனக்கு எல்லோரும் இங்கே உட்காந்து எல்லாரையும் பார்க்கும்போது இந்த படம் ஒரு பெரிய வெற்றி படமாக அமையும்னு ஒரு ஒரு தாட் வருது சொல்லுவாங்க இல்லையா ஒரு நொஸ்டால்ஜியா அந்த மாதிரி ஒரு நொஸ்டால்ஜியா ஃபீல் ஆகிறது அண்ட் ஆல் தி பெஸ்ட் டு த டீம் அண்ட் அவங்க எல்லாம் சொன்ன மாதிரி இந்த படம் ஒரு படம் எடுக்கிறது பெரிய விஷயம் இல்லை அது தியேட்டருக்கு கொண்டு போகிறது ரிலீஸ் பண்ணுறது எவ்வளோ கஷ்டமான விஷயம்னு எனக்கு தெரியும் நான் ஒரு இண்டிபெண்ட் ஃபிலிம் மேக்கர் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கேன்னு எனக்கு தெரியும் ஸோ இவர் சந்திரசேகர் சார் சொன்னார் இல்லையா இந்த மாதிரி படங்களெல்லாம் எப்படி ஜெயிக்க வைக்கிறது அர்வி உதயகுமார் சாரும் சொன்னாரு எப்படி ஜெயிக்க வைக்கிறது தெரியல அதுக்காக ஏதோ பண்ணணும் ஐ திங்க் மலையாளம் இண்டஸ்ட்ரியிலையும் அதுதான் இப்போ பேச்சு நடந்துட்டு இருக்கு இந்த பிரம்மாண்டம் இதையெல்லாம் தாண்டி ரியலிஸ்டிக்கான நல்ல கதைகள் மறுபடியும் வரணுங்கிற ஒரு ஆர்வம் ப்ரொடியூசர்ஸ் சைட்லேருந்தும் மேக்கர்ஸ் சைட்லேருந்தும் வர ஆரம்பித்தாச்சு ஐ திங்க் இட் இஸ் இட்ஸ் இட்ஸ் அ வெரி வெல்கம் சேஞ்ச் ஐ திங்க் வி ஆர் ஏபிள் டு கிராக் இட் அதை கிராக் பண்ண முடிஞ்சால் பெரிய விஷயம் எல்லா எல்லா ஜான்ரால இருக்கிறது படங்களும் எல்லா பர்ஸ்பெக்டிவில் இருக்கிற கதைகளும் மக்களுக்கு பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு அது இடையில இருக்கிறதுவங்க மட்டும் முடிவு பண்ணாமல் இதுதான் மக்களுக்கு பிடிக்கும் இதுதான் மக்கள்கிட்ட போய் சேரும் இது தான் அவர் சொன்னார் இல்லையா ஒரு கார்பரேட் கல்ச்சர் பேக்கேஜஸ் இதுதான் பேக்கேஜ் அந்த மாதிரி இல்லாமல் எல்லாத்துக்கும் ஒரு நியாயமான ஒரு வாய்ப்பு அதை அதை உருவாக்குறதுக்கு அதை கொண்டு வரத்துக்கு ஒரு ஒரு சிஸ்டம் இந்த சிஸ்டம் அது எப்படி நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த அந்த வாய்ப்பை எப்படி உருவாக்குறது அதை நம்மளால் க்ராக் பண்ண முடிஞ்சால் அது ஒரு பெரிய மிகப்பெரிய விஷயம்னு நான் நினைக்கிறேன் தேங்க் யூ ஃபார் வெரி மச் ஃபார் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி அண்ட் ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ